Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீஷோலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு best work from home job opportunity பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் அப்டேட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து மீஷோலேருந்து டேரெக்டாக ஹச்ஆர் வந்து ஹையர் வந்து பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, மேபி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூ வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் வந்து ஹச்ஆரே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய ஒர்க்கை வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணாலே போதும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ஜாப்பில் என்னென்னலாம் விஷயங்களை வந்து கொடுத்துருக்காங்க, யாரெல்லாம் அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா 2 இயர்ஸ் வந்து சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் வந்து எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ஏதாச்சும் ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து சேல்ஸ் பர்சனாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒர்க்குக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து analytics ability to MS Excel, MS sheet, Google sheet இதெல்லாமே வந்து நல்ல ஒரு நீட்டாக டீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ண தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்கில் வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து 2 to 5 years வந்து பார்த்தீங்கன்னா experience in brand management, sales managing large, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் அக்கௌண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு நீங்கள் வந்து பிபிஏ எம்பிஏலாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணுறக்கூடிய அளவுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஏதாச்சும் வந்து ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே ஓகே, இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய ஃப்ரெஷர்ஸ் ஜாப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் இந்த மீஷோங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மிகப்பெரிய ஒரு இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ரீசெல்லிங் பிஸ்னஸ். ஓகேங்களா? இல்லை ஏகப்பட்ட நியூ பீப்புள்ஸாக இருக்கட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்லாம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெல்லிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய க்ரோத் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா மாறும். அதில் அந்த இடத்துல கீழே ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், and under graduate degree in any discipline in a மஸ்ட்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி எம்பிஏ போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து ப்ரிஃபர்டுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எம்பிஏ படிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக கண்ணை மூடிட்டு இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இல்லை நான் வந்து மாஸ்டர் டிகிரியில் ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை வந்து உள்ளே கொண்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை தாண்டி ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஜாப் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இதுக்கு வந்து ஈஸியான முறையில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மெயில் வந்துச்சு அப்படின்னா உங்களை வந்து இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்லாம் கேட்பாங்க. மீஷோனா என்ன, இந்த பிஸ்னஸ் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் அப்படிங்கிற லெவலில் வந்து ஹையர் பண்ணுறாங்க. அப்போ மேனேஜர் லெவலில் வந்து ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எந்த மாதிரி கொஷின்லாம் கேட்பாங்கங்கிறத பேசிக்காக உங்களுக்கு சொல்லிடுறேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மார்க்கெட்டிங் பற்றி கேட்பாங்க, சேல்ஸ் பற்றி கேட்பாங்க. மீஷோவை பற்றி டோட்டலாக ஒரு ஓரளவுக்கு வந்து நாலேஜ் எடுத்துக்கோங்க. மீஷோ கம்பெனி வந்து அது அபவுட் செக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. மீஷோ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எவ்வளோ கமிஷன்ஸ்லாம் வந்திருக்கு, இது வரைக்கும் எவ்வளோ வேல்யூ இது டேர்ன் ஓவர்லாம் நடந்திருக்கு, எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த கம்பெனி வந்து 2015 தான் இந்தியாவில் வந்து உள்ளே வந்திருக்கு. இந்த கம்பெனியோடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து கர்நாடகா பெங்களூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்த கம்பெனி வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புளும் அப்ளை பண்ணலாம், நான் ஐடி பீப்புளும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் அப்படின்னா பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேட்டுக்கு நல்ல ஒரு ஹை குவாலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து க்ரோத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகணும், டெவலப் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகிறது தான் உங்களுடைய ஒர்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியும் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை ட்ரைனிங்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. அதை தாண்டி வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறது தான் உங்களுடைய ஒர்க்கு. ஓகேங்களா? எல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்டு இன்ல வந்து இந்த மீஷோ கம்பெனியோடைய ஹெச்ஆரே வந்து பார்த்தீங்கன்னா அருணா ஸ்ரீங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் வந்து லிங்க்டு இன்ல வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக பண்ணியிருக்கிறேன். அதனால் டேரெக்டாக ஹெச்ஆர் ரெக்ரூட்மெண்ட்டுங்கிறதுனால சீக்கிரமே அப்ளை பண்ணுங்கள். நம்பர் ஆஃப் வேகன்சி எதுவுமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை. இந்த ஜாபை போஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட 7 ஹவர்ஸ் ஆச்சு. இது வரைக்கும் 200 பேர் வரைக்கும் தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இந்த 200 பேருக்குமே கண்டிப்பாக வந்து இன்டர்வியூ செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆள் தேவைப்படுற அளவுக்கு வரைக்கும் ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த லிங்க்கும் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது. மேபி இந்த வீடியோ ஃபியூச்சரில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து எதுவுமே கேட்க வேண்டாம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் அதுதான் கமெண்ட்டில் பண்ணுறாங்க, லிங்க் ஒர்க் ஆகலை, லிங்க் வந்து டிக்ளைன் வருது, லிங்க் எரர் வருது, டைம் அவுட் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோ வந்து கரெக்டாக அப்லோட் பண்ண நாள்லேருந்து 1 வீக் வரைக்கும் தான் வந்து மோஸ்ட்லி வரக்கூடிய எம்என்சி கம்பெனியாக இருக்கட்டும், கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கட்டும், ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கட்டும், 1 வீக் வரைக்கும் வந்து ஹையர் பண்ணுவாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு வந்து தேவைப்படுது, ஸ்டாஃப் வந்து இன்னும் வந்து தேவைப்படுது அப்படின்னா அந்த லிங்க் வந்து ஒர்க் ஆகும். அப்படி அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா லிங்க்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அப்ளை பண்ணி பிரயோஜனமே இருக்காது. அதனால் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டும் சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு லிங்க்கில் நான் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண இது டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சிருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு லிங்க்டின்ல ஒரு அக்கௌண்ட் வந்து ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய பேசிக்காக கான்டாக்ட் நம்பரு, லிங்க்டின்ல அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொஃபைல் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகி கண்டினியூங்கிறத கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிகிரி படிச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண வெளியில் போக முடியாமல் வீட்டில் இருந்துகிட்டே ஒர்க் பண்ணணும்னு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது உங்களுக்கு நான் வீடியோவாக மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அட்லீஸ்ட் ஒரு 2 பேருக்கா வந்து ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you, all the best.